அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அரபிக்கா முஅல்லிமினுடைய நான்காவது பாடம் அத்தர்சு ராபியா, நான்காவது பாடம் ததுகீர் வ தஅனீஸ், முதக்கர் முஅன்னஸ், ஆண்பால் பெண்பால். அரபியிலே ஆண்பாலிற்கு முதக்கர் என்றும் பெண்பாலிற்கு முஅன்னஸ் என்றும் சொல்லப்படும். ஜின்ஸுக்கே இஅ்திபார், ஜின்ஸுக்கே இஅ்திபார் சே வகையை கவனித்து இஸ்மு தோ கிஸ்மு கா ஹோத்தா ஹே. இஸ்மு பெயர்ச்சொல் என்பது இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று முதக்கர் ஆணினத்தை குறிக்கக்கூடியது, முஅன்னஸ் பெண்ணினத்தை குறிக்கக்கூடியது. ஆண்பால் பெண்பால் என்று சொல்லப்படும். உதாரணமாக இபுனுன் மகன், இபுனத்துன் சிறுவன் சிறுமி. சிறுவன் என்பது ஆணினம், சிறுமி என்பவள் பெண் இனத்தை குறிக்கக்கூடியது. இரண்டாவது பாருங்க, இஸ்மு முதக்கருக்கே ஆஹிர்மே, ஆண்பால் பெயர் சொல்லின் கடைசியில் தா, இந்த குண்டு தான் சொல்லுவோம். இதுக்கு தா ஏ தஅனீஸ், பெண்பாலுடைய தா என்று சொல்லுவாங்க. இந்த தாவை படானேசே அதிகப்படுத்துவதனால் முஅன்னஸ் ஹோ ஜாத்தா ஹே, முஅன்னஸாக ஆகிவிடுகிறது. உதாரணமாக ஈபுனுன், அந்த நூனுக்கு பக்கத்து இந்த தாவை சேர்த்துட்டோம்னு சொன்னால் இபுனத்துன் என்பதாக வந்துடும். அப்போ ஆண் பாலிலிருந்து பெண்பால் பக்கம் மாறிடுச்சு. ஹசனுன் ஹசனத்துன், மலிக்குன் மலிக்கத்துன், இதே போன்று. அப்போ ஆண் பால் பெண்பால் என்பது ஆணினத்தை பெண்ணினத்தை குறிக்கக்கூடியது. அப்போ முதக்கரினுடைய கடைசியில் குண்டு தாவை சேர்ப்பதினால் முஅன்னஸ் உருவாகி விடுகின்றது. சரி, மூணாவது பாஸ் இஸ்மோ கே ஆஹிர் மே, சில இஸ்முகளின் கடைசியில் அலிஃபே மக்சூரா யா அலிஃபே மம்தூதா, அலிஃபே மக்சூராவையும் அலிஃபே மம்தூதாவையும் சேர்ப்பதை கொண்டு தஅனீஸ்கி அலாமத் ஹோத்தி ஹே, பெண்பாலின் அடையாளமாக ஆகிவிடுகிறது. அலிஃபே மக்சூரா அப்படின்னு சொன்னால் யா மேலே கடா ஜபர் இருக்கும், இதான் அதுக்கு அடையாளம் அலிஃபே மக்சூரா. அலிஃபே மம்தூதா அப்படின்னு சொன்னால் அலிஃபு பக்கத்தில் ஹம்சா இருக்கும்.
உதாரணத்துக்கு பாருங்க, ஹுஸ் நா, ஹுஸ் நா. அந்த நூனுக்கு பக்கத்தில் என்ன இருக்கு? யா இருக்கு. இப்போ நூனு யா, அந்த நூனுக்கு மேலே என்ன ஹர்க்கத்து கொடுத்துருக்குறாங்க? கடாஜபர். அப்போ இந்த மாடலில் நான் இப்படி இந்த மாடலில் வரக்கூடிய எழுத்துக்கு இந்த அரபியிலே வந்து அலிஃபே மக்சூரா என்று சொல்வார்கள். ஜஹ்ரா உ, அலிஃப் ஹம்சா, ராக்கு அடுத்து அலிஃப் ஹம்சா வந்து இது அலிஃபே மம்தூதா என்று சொல்வார்கள். சரி, இப்போ இது போன்ற எழுத்துக்கள் வந்தால் அலிஃபே மக்சூரா, அலிஃபே மம்தூதா, இது போன்ற எழுத்துக்கள் வந்துச்சுன்னு சொன்னால் அது பெண்பாலாக மாறிவிடும். நாலாவது, பஅது அஸ்மா, சில இஸ்முகள், சில பெயர் சொற்கள், பிகைர் கிசி அலாமத் தஅனீஸ்கே, பெண்பால் அடையாளம் இன்றி முஅன்னஸ் மானி ஜாத்தேஹி, அது முஅன்னஸாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஜின்கி தஃசீல், இதனுடைய விளக்கம் ஹசப் ஜெயில் ஹே, கீழே கொடுக்கப்படுகிறது. நோட், குறிப்பு. இப்போ மேலே மூணாவது நாலாவதாக சொன்னோமே இது இருக்கு ஐசே முஅன்னஸ், இது போன்ற இஸ்மு முஅன்னஸுகளுக்கு சிமாஇ கஹலாத்தகி, பேச்சுடைய புழக்கத்தில் கேட்பதை கொண்டு ஏற்படக்கூடிய வார்த்தைகள் இந்த முஅன்னஸ். எப்படி அவுரத்துங்கிறோம். பொதுவாக அவுரத்துனால யாருக்கு சொல்லுவோம்? பெண்களுக்கு தான். உம்முன், உம்முன்னு சொன்னால் தாய், தாயின்னு சொன்னால் பெண்களுக்கு தான் சொல்லுவோம். அது மாதிரி அரூஸ், மணமகள், மணமகன், ரெண்டுக்கும் சொல்கிறாங்க. இருந்தாலும் இது பெண் பால கட்டுப்பட்டது. ஹிந்து ஒரு பெண்மணியின் பெயர். அதேபோல் ஹிந்துஸ்தான், இந்திய நாடு. அப்போ இது கேட்பதை கொண்டு பொதுவாக நம்ம விளங்கிக் கொள்ள முடியுது. இது பெண்பால கட்டுப்பாடு. பா ரெண்டாவது முல்கோக்கே நாம், நாடுகளின் பெயர்லாம் பெண்பாலில் தான் கட்டுப்படும். மிஸ்ர், அஷாம், அர்ரோம், இது எல்லாமே. ஜீம் அப்படின்னு சொன்னால் மூன்றாவது. உன் அதாக்கே ஜோ ஜஃப் ஜஃப் ஹே, ஜோடியான உறுப்புக்கள், இவைகளுக்கும் பெண்பால் தான் என்று சொல்லப்படும். ஜோடி ஜோடியாக வரக்கூடிய உறுப்புகள். எதுன் கை, ரெண்டு கை இருக்கு. ரிஜுலுன் கால், இரண்டு கால். உதுனுன், உதுன்னு சொன்னால் காது, அப்போ காது ரெண்டு இருக்குது. ஐனுன் கண், அப்போ கண்ணு ரெண்டு இருக்குது. ஜோடி ஜோடியான பொருட்கள்.
அடுத்தது பாருங்க, அஸ்மாஇ மதுக்கூராக்கி அலாவா பி, மேலே சொல்லப்பட்ட இந்த இஸ்முகளை தாண்டியும் பாதி இஸ் சில இஸ்மு ஐசேஹி இப்படிப்பட்டதாக இருக்கிறது. ஜின்கு அந்த இஸ்முகளை அகலே அரபு அரபு வாசிகள் முஅன்னஸ் இஸ்திமால் கருத்தை முஅன்னஸாக பயன்படுத்துகிறார்கள். ஜின்மே சே சந்த் ஜெயில் மே தர்ஜஹே, சில விஷயங்கள் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அருதுன், ஹர்புன், ஹம்ருன், தாருன், ரீஹுன், சூக்குன், ஷம்சுன், நாருன், நஃப்சுன், இதெல்லாம் பெண்பால். அருதுன்னு சொன்னால் பூமி, ஹர்பு போர், ஹம்ருன் மதுபானம், தாருன் வீடு, ரீஹுன் காற்று, சூக்குன் கடை வீதி, ஷம்சுன் சூரியன், நாருன் நெருப்பு, நஃப்சுன் அப்படின்னு சொன்னால் உயிர். ஐந்தாவது பாயிண்ட்டு, பாஜி இஸ்மோக்கே ஆகிர்மே, சில இஸ்முகளின் கடைசியில் தாஹோத்திஹி, இந்த மேலே ஃபஸ்ட்டு சொன்னோமா இல்லையா, அந்த குண்டு தான் வரும். மகர் ஆனால் உன்கா இஸ்திமால் முதக்கருக்கு லைசா ஹோத்தாஹி, அது முதக்கராக பயன்படுத்தப்படும். மேலே சொன்னோம் ஒரு முதக்கருடைய இஸ்முல கடைசியில் தான் அதிகப்படுத்திக்கணும்னு சொன்னால் அது முஅன்னஸாக மாறும்னு சொல்லி. இப்போ இந்த ஐந்தாவது பாயிண்டில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, சில இஸ்முகளில் தான் இருக்கும், ஆனால் அது என்னவா பயன்படுத்தப்படும், முதக்கருக்கு பயன்படுத்தப்படும். இஸ்லியே தோ மருதோ பர் போலே ஜாத்தே ஹே. அப்போ இது வந்து ஓ மருதோ பர் ஆண்களுக்கு குறிப்பாக சொல்லப்படுது. தரஃபத்துன் எக் ஷாயிர் கா நாம், ஒரு ஷாயிருடைய பெயர். அதே போல் ஹலீஃபத்துன் பிரதிநிதி. அதே போல் அல்லாமத்துன் அதாவது மிகப்பெரிய ஆலிம், அறிந்தவர், இது போன்றவங்களுக்கு சொல்லப்படும். ஆறாவது பாயிண்ட்டு யாதுரக்கே ஞாபகம் வைத்துக்கோங்க. ஜிஸ் தரஹ் அராப் அராபிலே அவ தாரீஃப் தன்கீர் மே மாரிஃபா நக்கிராவிலே சிஃபத் அப்னே மௌசூப் கே முதாபிக், சிஃபத் எப்படி மௌசூஃபுக்கு தோதுவா வருமோ இசி தர ததுக்கீர் வ தானீஸ் மே பி முதாபிக் ஹோத்தி ஹே. ஆண்பால் பெண்பாலிலும் தோதுவாக தான் வரும். மௌசூஃபு ஆண்பாலாக இருந்தால் சிஃபத்தும் ஆண்பாலாக இருக்கும், மௌசூஃபு பெண்பாலாக இருந்தால் சிஃபத்தும் பெண்பாலாக இருக்கும். இதுலேயும் தோதுவாக தான் வரும். அப்போது ஆண்பால் பெண்பாலுடைய விஷயத்தில் நான்காவது படம் இதுதான். ஒரு ஆண்பாலினுடைய பெயரின் கடைசியில் குண்டுத்தாவை அதிகப்படுத்தினால் அது பெண்பாலாக மாறிவிடும். இரண்டாவது அலிஃபே மக்சூரா அலிஃபே மம்தூதாவான இஸ்மு பெண்பாலாக கருதப்படும். மூன்றாவது அதான் இரண்டாவது. மூன்றாவது கேட்பது. பொதுவாக பேச்சு வழக்கத்தில் உள்ளவைகள் உம்முன், அவுரத்துன், அரூசுன், ஹிந்துன் இது போன்றவைகள், நாடுகளுடைய பெயர்கள், இரண்டு இரண்டு ஜோடிகளான உறுப்புகளின் பெயர்கள், அரபுகள் பயன்படுத்தக்கூடிய சில பெயர்கள், இவைகளெல்லாம் பெண்பாலாக பயன்படுத்தப்படும். அல்லாஹ் தாலா விளங்கி இது போன்ற இன்னும் நல்ல பல விடயங்களை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.